للمتقين الصلاة والسلام على سيد المرسلين وآله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ورفعنا لك ذكرك، صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم، وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் என் பெருமானார் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், இமாம் பெருமக்கள், அனைத்து அம்பியாக்கள், அவுலியாக்கள், அனைத்து முஸ்லிம்கள், முஃமின்கள், குறிப்பாக நமதிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக துவா செய்தவனாக சலாத்தை கூறிக்கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திரு நபி முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காத்தமுல் அம்பியா சையீதுல் முர்சலீன் எம்பெருமானார் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அவர்களுடைய புகழை, அவர்களுடைய அந்தஸ்தை, தரஜாவை பன்மடங்கு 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 அனைத்து நபிமார்களை காட்டிலும் உயர்த்திருக்கிறார். சிலர் சொல்வதை போன்று நபி அவர்களுக்கு என்று தனிப்பட்ட சிறப்பு என்ன இருக்கிறது? அனைத்து அம்பியாக்களில் நபிமார்களில் அவர்களும் ஒருவர், ரசூல்மார்களில் அவர்களும் ஒருவர் என்று அல்லாஹும் சொல்லவில்லை. சிலர் சொல்கிறாங்க அந்த மாதிரி நபியுடைய புகழை அல்லாஹு தாலா தனித்துவமிக்கதாக உலக மனிதர்களில் நபிமார்கள் உட்பட அம்பியாக்கள் உட்பட அம்பியாக்களுக்கு தலைவராக ரசூல்மார்களுக்கு தலைவராக ஆக்கியிருக்கிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. அல்லாஹ் தாலா ஒரு நபியை இன்னும் சில நபிமார்களை விட மேன்மைப்படுத்தியிருக்கிறான். தில்கர் ருசுலு ஃபல்லல்னா பஅலஹும் அலா பஅல். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுறான். அந்த ரசூல்மார்கள் நபிமார்கள் தில்கர் ருசுலு ஃபல்லல்னா பஅலஹும் அலா பஅல், அவர்களில் சிலரை விட சிலரை அல்லாஹ் தாலா அந்தஸ்தில் உயர்த்திருக்கிறான். மின்ஹுமன் கல்லம் அல்லாஹு, அவர்களில் அல்லாஹ் யாரோடு நேரடியாக பேசினானோ அத்தகைய மூசா அலைஹிஸ்ஸலாம் போன்ற நபிமார்களும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுறான். இப்போ நபிமார்கள் அனைவரும் ஒரே தரத்தில், ஒரே அந்தஸ்தில், ஒரே தரஜாவில் உள்ளவர்கள் அல்ல. அவர்களில் சிலரை விட சிலரை அல்லாஹ் தஆலா உயர்த்திருக்கிறான் என்ற போதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்தை நாம் விவரிக்க முடியாத அளவிற்கு விளங்குவதற்கு அறிவுகள் திகைத்து போகக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் தஆலா உயர்த்திருக்கிறான். வேற எந்த நபிக்கும் இல்லாத சிறப்பு, வேற எந்த நபிக்குமே அல்லாஹ் தஆலா முன் அறிவிப்புகள் செய்யவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய முன் அறிவிப்புகள் செய்யாத எந்த நபியும் இந்த உலகத்திற்கு வரவில்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் உட்பட அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய உம்மத்திற்கு இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி முன் அறிவிப்பு செய்திருக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்திருக்கிறாங்க. இப்படி முன் சென்ற அம்பியாக்கள் ரசூல்மார்கள் எல்லாம் இறுதி தூதரை பற்றி அறிவிப்பை, உத்தரவை, கட்டளையை அவங்களுடைய உம்மத்திற்கு எத்தி வைத்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ். அப்போ எப்படி நம்ம சாதாரணமாக மற்ற நபிமார்களை போன்று ஒரு நபி என்று சொல்ல முடியும்? குர்ஆனில் நபியுடைய சிறப்பை சொல்லிக்கிட்டே போகலாம். திருமறை குர்ஆன் ஷரீஃப் என்ற வசனத்தை வச்சு மட்டுமே நாம் மணிக்கணக்கில் நபியுடைய புகழை பேச முடியும். நாட்கணக்கில், வாரக்கணக்கில், மாசக்கணக்கில், வருடக்கணக்கில் பேசலாம். ஆயத்துக்களை மட்டும் வைத்து கொண்டு கூட வேறு எந்த ஆதாரம் தேவையில்லை. திருமறை குர்ஆன் ஷரீஃப் என்ற வசனங்களை வைத்தே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை அல்லாஹ் எந்த அளவுக்கு உயர்த்திருக்கிறான் என்பதை பேச முடியும். அதில் ஆக உயர்தரமான பல்வேறு ஆயத்துகள் இருக்கிறது. அது ஒன்றுதான் வரஃபஅனா லக திக்ரக என்ற வசனம் சொல்லுவாங்க சூஃபியாக்கள். நபிய நாயகமே, உமது புகழை, உங்களுடைய திக்ரை நாம் உயர்த்தினோம். வரஃபஅனா திக்ரக லீ லி முஹப்பத்தி என்று அல்லாஹ் சொல்ல, எனக்காக வேண்டி, உங்கள் மீது உள்ள என்னுடைய பிரியத்துக்காக வேண்டி, நான் உங்களை பொருந்து கொண்டதுக்காக வேண்டி, எனக்காக என்று சொல்லணும். உம்மை உயர்த்தியது எனக்காக வேண்டி. அல்லாஹ் அப்படி சொல்ல, வரஃபஅனா லக திக்ரக, நபி நாயகமே உமது புகழை உயர்த்தினோம் உமக்காக வேண்டியே, வேற ஒன்றுக்காக வேண்டி இல்லை. மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டி உமது புகழை உயர்த்தினோம், மக்களுக்கு ஹிதாயத் செய்ய வேண்டி, தப்லீக் செய்ய வேண்டி உங்களுடைய புகழை உயர்த்தினோம், மக்கள் அனைவரும் என்னை வணங்க வேண்டி உமது புகழை உயர்த்தினோம் என்று சொல்லாமல் அல்லாஹ் தஆலா வரஃபஅனா லக்க திக்ரக, நபி நாயகம் உமது புகழை உமக்காக வேண்டியே உயர்த்தினோம் என்று சொல்லக்கூடிய ஆயத்தை சூஃபியாக சொல்லுவாங்க. இது ஒரு உச்சக்கட்டமான புரிய வேண்டிய, கவனிக்க வேண்டிய, உள்வாங்க வேண்டிய முக்கியத்துவம் வாய்ந்த ஆயத்தாக சொல்லுவாங்க. வரஃபஅனா லக்க திக்ரக். வேறு எந்த நபிக்கும் அத்தகைய ஒரு வாசகத்தை அல்லாஹ் தஆலா சொல்லவில்லை. எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா உயர்த்திட்டான். குர்ஆனில் நிறைய வசனங்கள் இருக்குது. ஒவ்வொரு ஆயத்தையும் எடுத்தால் பேசிக்கிட்டே இருக்கலாம். இப்போ மற்ற நபிமார்களை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃபில் எங்கேயும் வார்த்தை பிரயோகம் கூட செய்யவில்லை, வார்த்தை பிரயோகம் கூட செய்யவில்லை. மற்ற நபிமார்கள் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய பெயரை சொல்லி அழைத்திருக்கிறான். குர்ஆனில் பார்க்குறோம், வகுல்னா யா ஆதம் உஸ்குன் அந்த வஸௌஜிக்கல் ஜன்னத், அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நாம் சொன்னோம், ஓ ஆதமே, யா ஆதம் உஸ்குன் அந்த வஸௌஜிக்க, நீங்களும் உங்களுடைய மனைவியும் சொர்க்கத்தில் பிரவேசம் செய்யுங்கள்.
சொர்க்கத்திலே வாசம் செய்யுங்கள், தங்குங்கள். அல்லாஹ் கூப்பிட்றான், யா ஆதம், ஓ ஆதமே என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுறான். அதே போன்று மற்ற நபிமார்களுடைய விஷயத்தில் நாம் பார்க்குறோம். கீழே யா நூஹ் ஹபித் பி சலாமின் மின்னா வ பரக்காத்தின் அலைக்க, பெரும் பிரளயம் ஏற்பட்டு அவர்கள் அந்த பிரளயத்துக்கு பிறகு அல்லாஹ் சொல்கிறான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமிடம், ஓ நூஹே, யா நூஹு யா நூஹ் ஹபித் பி சலாமின் மின்னா, நம்மிடமிருந்து உண்டான சாந்தியை கொண்டு நீங்கள் கப்பலில் இருந்து கீழே இறங்குங்கள். யா நூஹ் ஹபித் பி சலாமின் மின்னா வ பரக்காத்தின் அலைக்க, உங்கள் மீது அல்லாஹுடைய பரக்கத்துகளும் ஏற்படும். வ அலா உமமின் மிம்மம் மஅக், உம்மோடு உள்ள பல கௌமுகள், பல வகை பிராணிகள், பல வகை உயிரினங்களுக்கும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் ஏற்படும், சலாமத்தும் ஏற்படும், நீங்கள் இறங்குங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஆயத்தில் யா நூஹு, ஓ நூஹே என்று அல்லாஹ் தஆலா அழைக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்த அந்தஸ்தில் உள்ள இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கின்ற பொழுது, வ நாதைனாஹு ஐயா இப்ராஹிம் கத் சத்தகத்தர் ருயா, அல்லாஹ் அவர்களுக்கு பெரும் சோதனையை தன்னுடைய பிள்ளையை அறுக்கின்ற உத்தரவை கொடுத்து செஞ்சான். அப்போ அதில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அந்த கனவில் கண்ட அந்த விஷயத்தை அவர்கள் அந்த சோதனையில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் சொல்லக்கூடிய அந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா அவர்களை யா ஐயா இப்ராஹிம், ஓ இப்ராஹீமே என்று அழைக்கிறான். இப்படி மற்ற நபிமார்கள் இடத்துல பெயரை சொல்லி, அவர்களுடைய பெயரை சொல்லி அழைக்கிறான். யா யஹ்யா ஹுதில் கிதாப பிகுவா, ஓ யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உங்களுக்கு அனுப்பிய அந்த வேதத்தை நீங்கள் உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஹுதில் கிதாப பிகுவா யா யஹ்யா என்று அழைத்திருக்கிறான் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யா மூசா இன்னி அனல்லாஹு ரப்புல் ஆலமீன், தூர்சீனா மலையின் மீது அவர்கள் அல்லாஹ்வுடைய தஜல்லி ஏற்பட்டு அங்கிருந்து சத்தம் வந்த பொழுது அல்லாஹ் பேசிய பொழுது அல்லாஹ் என்ன சொன்னா, யா மூசா இன்னி அனல்லாஹு ரப்புல் ஆலமீன், ஓ மூசாவே, இன்னி அனல்லா, நிச்சயமாக நான் தான் அல்லாஹ்வாக இருக்கிறேன், ரப்புல் ஆலமீன், அனைத்து அகிலத்தார்களுக்கும் நான் ரப்பாக, இரட்சகனாக, இலாஹாக, வணக்கத்துக்குரியவராக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆயத்திலும் கூட யா மூசா என்று அழைத்திருக்கிறான். அதே போல நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இது காலல்லாஹு யா ஈசா இப்னு மரியம என்று அல்லாஹ் தஆலா அழைத்து, உத்குர் நிஅமத்தி அலைக வஅலா வாலிதத்திக், உம் மீதும் உம் தாயார் மீதும் செய்த நம்முடைய நிஅமத்துகளை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா யா ஈசா இப்னு மரியம் என்று அழைக்கிறான். அப்போ எல்லா நபிமார்களையும் பெயரை சொல்லி அழைத்த ரப்புல் இஸ்ஸத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமறை குர்ஆன் ஷரீஃபில் எந்த ஒரு வசனத்தில் கூட எந்த ஒரு ஆயத்தில் கூட பெயரை சொல்லி அழைக்கவில்லை. நபியுடைய பெயர் வந்திருக்குது, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குர்ஆன்ல ஆயத்து இருக்குது. அதே மாதிரி அம்மா முஹம்மதுன் இல்லா ரசூல், அல்லாஹ்வுடைய தூதராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருக்கிறார்கள், அவர்களும் தூதரே தவிர வேறு இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த ஆயத்தில் முஹம்மத் என்ற வசனம் ஆயத்தில் வந்திருக்குது. அதில் மாற்று கருத்து இல்லை. அல்லாஹ் தஆலா ஓ முஹம்மதே, யா முஹம்மத் என்று குர்ஆனில் எங்கேயும் அழைக்கவில்லை. ஒரு ஆயத்தில் கூட காட்ட முடியாது. எல்லா நபிமார்களையும் பெயரை சொல்லி அழைத்த ரப்புல் இஸ்ஸத் தனக்கு ஆக பிடித்தமான தன்னுடைய உயிர் நேசரை, தன்னுடைய அனைத்து அம்பியாக்களை விட ரசூல்மார்களை விட அதிகம் நேசிக்கக்கூடிய திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கின்ற பொழுது யா ஐயுஹல் முஸம்மில், யா ஐயுஹல் முத்தஸ்ஸிர், ஓ போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே, பெயரை சொல்ல யா முஹம்மத் சொல்ல, யா முஹம்மதுன்னு சொல்லி அந்த ஜம்மிலூனின்னு சொல்லியிருக்கலாம். நீங்கள் பேரை போர்வை போர்த்தி கொண்டு இருக்கிறீர்கள்னு சொல்லியிருக்கலாம். யா முஹம்மத் அந்தல் முத்தஸ்ஸிர் சொல்லியிருக்கலாம். முஹம்மது என்று அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியத்தின் பொருட்டு, அவர்கள் மீது உள்ள உயர்ந்த அந்தஸ்து அவர்களுடைய தரஜாவின் பொருட்டு, அவர்கள் மீது உள்ள அல்லாஹ்வுடைய முஹப்பத்தின் பொருட்டு அல்லாஹ் தஆலா அவர்களை திருநாமத்தை சொல்லி அழைக்கவில்லை. யா ஐயுஹல் முஸம்மில், யா ஐயுஹல் முத்தஸிர், யா ஐயுஹன் நபி, ஓ நபியே என்று அல்லாஹ் தஆலா வந்து அழைச்சிருக்கிறார். யா முஹம்மத் அங்கே கூட சொல்ல, அழைக்க வேண்டிய கட்டத்தில் கூட, அழைக்க வேண்டிய சூழ்நிலை சந்தர்ப்பத்தில் கூட யா ஐயுஹன் நபி, ஓ நபியே என்று அழைச்சிருக்கிறார். சொல்லுவாங்க சூஃபியாக்கள், இத்தகைய ஒரு உயர்வு அல்லாஹ் தஆலா வேறு எந்த நபிக்கும் கொடுக்கவில்லை, வேறு எந்த ரசூலுக்கும் கொடுக்கவில்லை. யா ஐயுஹன் நபியு இன்னா அர்சல்நாக ஷாஹிதம் வ முபஷ்ஷிரம் வ நதீரா. அங்கே கூட யா ஐயுஹன் நபி, யா ஐயுஹன் நபி கத் வல்லகத்த ரிசாலத்துக்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஆயத்தில் கூட யா ஐயுஹன் நபியு தான் சொல்கிறான் அல்லாஹ் தஆலா. இப்படி யா ஐயுஹர் ரசூலு பல்லிக் மா உன்சில இலைக்க, இப்படி எல்லா வசனத்திலும் பார்க்கலாம். யா ஐயுஹன் நபி, யா ஐயுஹர் ரசூல், யா ஐயுஹல் முஸம்மில், யா ஐயுஹல் முத்தஸிர். குர்ஆனில் ஒரு ஆயத்தில் கூட மற்ற நபிமார்கள் அழைத்ததை போன்று யா மூசா, யா ஈசா, யா இப்ராஹிம், யா ஆதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கவில்லை. அல்லாஹ் தஆலா வார்த்தை பிரயோகத்தில் கூட மற்ற நபிமார்கள் வேறு, உத்தம திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு, மற்ற ரசூல்மார்கள் வேறு, இறுதி தூதர் வேறு என்பதை காண்பித்திருக்கிறான். அந்த நபியை எப்படி புரிய வேண்டுமோ அப்படி புரிந்து, எப்படி விளங்க வேண்டுமோ அப்படி விளங்கி, அவர்களை எந்த அளவிற்கு அதிகமாக காதல் கொள்ள வேண்டும், நேசம் கொள்ள வேண்டுமோ அப்படி நேசம் கொண்ட ஆஷிகீன்கள், ஆரிஃபீன்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மை இம்மையிலும் மறுமையிலும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்தபடியாக மரியாதைக்குரிய அக்பர் பாஷா பள்ளிவாசலுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் ஷாகுல் ஹமீது ஃபைசி ஃபையாசி ஹசரத் கிப்லா அவர்கள் நமக்கு முன்பாக சிறப்புரையாற்றுவார்கள்.